Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் என் பாதங்களில் சேர்த்துவிட்டு எப்போது பலிக்கும் அப்பா என்று என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கும் என் குழந்தையிடம் பேசவே இன்று நான் வந்துள்ளேன். ஒரு விஷயத்தை நன்கு மனதில் நிறுத்திக்கொள். உன் ஆராதனைகளை பலனற்று போகும்படி நான் என்றும் விடமாட்டேன். உன் ஆசைகளை நிராசையாக நான் விடமாட்டேன். உன் வேண்டுதல்களை வீணடிக்க மாட்டேன். உன் விரதங்களுக்கு பலன் இல்லாமல் எப்பொழுதும் போகாது. உற்சாகமின்மை, மனசோர்வு போன்றவற்றில் நான் இருக்க மாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே உன் அப்பா நான் வசிப்பேன். உன் காரியங்களை உனக்கு முன் நான் செய்து முடிப்பேன். இது வெறும் வார்த்தைகள் இல்லை என் அன்பு குழந்தையே, இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது என் சத்திய வாக்கு. என் நாமத்தை இடைவிடாமல் ஜபித்து கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் நேரடியாக சந்தித்தால் எந்த விதமான ஆபத்தாகலும் எந்த விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எப்பொழுது சங்கடம் வருகிறதோ எப்பொழுது சங்கடம் வருகிறதோ அப்பொழுது என்னை அழை. தேவையான புக்தியையும் சக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாகவே நடக்கும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. நான் சத்திய தேவன். முழுமையான பக்தியோடு நீ உன் கரம் குருவித்தால் நான் ஓடோடி வருவேன். விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை உன்னுடனே வருவேன். உன் பிரச்சனைகளில் கடைசி நொடியில் கூட ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் முடிந்து போயிற்று, காலங்கள் கடந்து போயிற்று என்று சோர்ந்து விடாதே. எந்த நிமிடத்திலும் எந்த நொடியிலும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி என் பிள்ளையின் முகத்தில் மகிழ்ச்சியை நான் பார்க்க முடியும். உனது வாழ்வில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகிறது.
நீ எதிர்பாராத நீ எதிர்பாராத தருணத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதம் சர்வ சாதாரணமாக நிகழப்போகிறது. நீ இழந்து விட்டதாய் நினைக்கும் அனைத்தும் புத்துயிர் பெற்று உன் கரங்களில் நிறைக்கும். நீ முடிந்து விட்டதாக நினைப்பது புதிதாய் துளிர்க்கும். இன்னும் எதுவும் நிறைவேறவில்லை என்று நீ என்னை கேட்கிறாய். கூடிய விரைவில் நீ கேட்டது அனைத்தும் நிறைவேறும். இன்னும் எதுவும் நிறைவேற இல்லை, எல்லாம் சுபமாக நிறைவேறும். சங்கடங்களை தவிர்த்துவிட்டு சந்தோஷமாக இருக்க பழகு. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.